ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பிஸி இருக்கீங்களா? இந்த வீடியோவில் முருங்கைக்கீரையை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம கீரை செஞ்சோம்னா அந்தளவுக்கு யாரும் வீட்டில் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா எப்பவும் ஒரே போல் செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல சேப்பக்கிழங்கும் இந்த மாதிரி கொண்டக்கடலையும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம நான் ஏற்கனவே நைட்டு ஊற வச்சுருந்த கொண்டக்கடலை இது. இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம அதோட சேப்பக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி இது ரெண்டுத்தையும் வேக வச்சுக்கலாம். இது வந்து நான் கொஞ்சம் பெருசாக போட்டு வேக வச்சுருக்கேன். ஏன்னா கொண்டக்கடலை கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லைங்களா, நான் சேப்பக்கிழங்கையும் நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். இப்போ அது ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்த அப்புறமா அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், வெந்தயம், சோம்பு நீங்கள் எப்படி போட்டு தாளிப்பீங்களோ அந்த மாதிரி ஒரு தாளிப்பு போடுங்க. அதில் கருவேப்பிலை வாசனைக்காக போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டோம் வீட்டில். ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை, லக்ஷ்மி பூஜைக்காகவும் விரதத்துக்காகவும் சாப்பிட்றதில்ல. நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா இந்த இடத்துல வெங்காயத்தையும் தட்டி போட்ட பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடுகு சீரகம் நல்லா படப்படன்னு வெடிஞ்சு வந்த அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கொண்டக்கடலை ப்ளஸ் சேப்பக்கிழங்கு ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் லைட்டாக கொதிக்கட்டும். இது இந்த மாதிரி நல்லா போட்டுக்கிட்டு நான் வேக வைக்கும் போதே கொண்டக்கடலை உப்பு சேர்த்துருந்தேன். நீங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து அதுக்கப்புறமா வேக வைங்க. பாருங்கள், சேப்பக்கிழங்கு ஜஸ்ட் இப்படி லைட்டாக உடச்சி விட்டுடலாம். ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்னதாக பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே ஏற்கனவே க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரைன்னு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்க்கலாம். எந்த கீரையாக இருந்தாலும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கீரை வந்து வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம காய்கறி வந்து வேக வைக்கும்போது சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே வந்து இந்த கீரை வேகிறதுக்கு சரியாக போயிடும். அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு வேளை கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வேக வச்சோம்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். பாருங்கள், பார்க்குறதுக்கே. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நான் வந்து சாம்பார் வச்சுருக்கிறதுனால அது வெறும் சாம்பார் இருக்கு இல்லைங்களா, அந்த சாம்பார், அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சிட்டு இதை வந்து செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக பண்ணணும். அதனால தான் நான் ரொம்ப தண்ணி வந்து கம்மியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு வெறும் குழம்பு மாதிரி வேணும்னா இதை இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் தண்ணி மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்னால தண்ணியுமே ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஜஸ்ட் வந்து கொஞ்சம் கெட்டியானோன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா இதில் துருவின தேங்காய் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானது, ஒரு டேஸ்டியானது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நம்ம கொண்டக்கடலை எல்லாம் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை அவங்களும் சமைச்சு சாப்பிட்டோம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.